எல்லாருக்கும் வணக்கம். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்குன்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கடகம்ல பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது நல்ல விஷயங்களில் சொல்லணுன்னா, வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்கள் ஜாதகம்லேயும் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் நீங்கள் இந்த ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அவங்களுக்கு சொன்ன மாதிரி தான் சேம் உங்களுக்கும் உங்கள் ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொஞ்சம் எதிர்பார்க்கலாங்க. அதுலேயும் உங்களோட ஜாதகம்லேயும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களில் சில பேர் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அப்படின்றத தாராளமாக எதிர்பார்க்கலாம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. இருந்தாலும் வந்து பண விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் உங்களோட கஸ்டமர்ஸோடையும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடையும் சரி, சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்த தான் செய்யும். நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு, அது திருமணமாக இருக்கட்டும், வேறு ஏதாவது சுபகாரியங்களாக இருக்கட்டும், கடகத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுபகாரியங்கள் அப்படின்றது ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி இருந்து அதுக்கப்புறமா வந்து அந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நடத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான்.
உங்களோட ஜாதகம்லையும் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாவோ இல்லை புத்தியோ நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தாராளமாக சில பேருக்கெல்லாம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவுமே நல்ல விதமாக தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். பண விஷயங்களை பொறுத்த வரையும் பண வரவுன்றதெல்லாம் கிடைக்கும் தாங்க உங்களுக்கு இந்த மாதத்தில். இருந்தாலும் வந்து செலவுகள் அப்படின்றதையும் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு சுபங்களாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சில பேருக்கெல்லாம் எதிர்பாராத செலவு அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். ஸோ செலவு விஷயங்களை பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான அலைச்சல்கள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரையும். ஸோ அதிகமாக அலைச்சல்கள் ஏற்படுது அப்படின்னா உடம்பு டயர்ட் ஆகிடும் இல்லைங்களா? அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், தொழில் பண்ணுறவங்க, உறவினர்கள், நண்பர்கள், இப்படி எல்லார்கிட்டையுமே வந்து உங்களோட அந்த ஒரு கோபம் அப்படின்றத குறைச்சிக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத வந்து தவிர்த்துக்கலாம். நீங்கள் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவன் இல்லைன்னா மனைவி கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எல்லார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாழ்ந்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேறு ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் இல்லை தான். உங்களோட திங்ஸ்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.